இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சமூக நீதி பேசும் பாமக நிறுவனர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவோடு கைகோர்த்த மர்மம் என்ன என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். தருமபுரி மாவட்டம் தடங்கம் பகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தருமபுரி தொகுதி திமுக வேட்பாளர் ஆ மணி, கிருஷ்ணகிரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் ஆகியோரை அறிமுகப்படுத்தி வாக்கு சேகரித்தார். நாட்டின் ஜனநாயகம், அரசியல் சாசன சட்டம் காப்பாற்றப்பட வேண்டுமானால் ஒன்றியத்தில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என அவர் கூறினார். சமூக நீதி பேசும் பாமக நிறுவனர் ராமதாஸ் சமூக நீதிக்கு எதிராக பாஜகவோடு கூட்டணி வைத்தது எப்படி என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவோம் என பாமகவுக்கு பிரதமர் மோடி கேரண்டி கொடுத்தாரா என்றும், ஆனால் காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இன்று இந்திய அளவில் நம்முடைய கோரிக்கை ஏற்று ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தவும் இடஒதுக்கீட்டை அதிகரிக்கவும் வாக்குறுதி அளித்திருக்கக்கூடிய ஒரே தேசிய கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான். மல்லிகார்ஜுன கார்கே வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் அதை வாக்குறுதியாக தந்திருக்கிறார். பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் அந்த மாதிரி வாக்குறுதி உண்டா? நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் செல்லும் இடமெல்லாம் இதை பற்றி பேசுறாரு. இது சொன்னா நீங்களே ஏன் கணக்கெடுப்பு நடத்தலன்னு நம்மளை கேட்கிறாரு. நான் மீண்டும் மீண்டும் சொல்றது, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டு எடுக்கப்பட வேண்டியது. அதற்கான அதிகாரம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு. மாநில அரசால சர்வே தான் எடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்குங்க, மாநில அரசால சர்வே தான் எடுக்க முடியும், சென்சஸ் எடுக்க முடியாது. இந்த நடைமுறையெல்லாம் போராளியான சமூக நீதி போராளியான ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கல. தெரிஞ்ச இந்த அரசியல் பண்றாரு.
தொடர்ந்து பேசிய ஸ்டாலின் தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களுக்கான வாக்குறுதிகளை பட்டியலிட்டார். குறிப்பாக ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் என்றும், ஓசூர் கிருஷ்ணகிரி சென்னை இடையே ரயில் சேவை தொடங்கப்படும் என்றும் அறிவித்தார். ஓசூரில் இருந்து பெங்களூருவுக்கு மெட்ரோ ரயில் சேவை தொடங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்த மு க ஸ்டாலின் மொரப்பூர் தருமபுரி ரயில் நிலையத்தை இணைக்கும் வகையில் புதிய அகல ரயில் பாதை அமைக்கப்படும் என்றும் கூறினார்.
ஓசூரில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும். ஜோஜுவாடி முதல் சிப்காட் ரெண்டு வரை பறக்கும் சாலை பாலம் அமைக்கப்படும். கிருஷ்ணகிரியில் ரயில் நிலையம் அமைக்கப்படும்.
ஜோலார்பேட்டை ஓசூர் ரயில் சேவை கிருஷ்ணகிரி வழியாக தொடங்கப்படும். ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் விரிவுபடுத்தப்படும். ஒசூர் கிருஷ்ணகிரி சென்னை ரயில் சேவை தொடங்கப்படும். சிப்காட்டில் மானியத்துடன் கூடிய ஐம்பது ஏக்கர் நிலத்தை விசைத்தறி தொழில் வளர்ச்சிக்கு ஒதுக்கித்தர ஆவணம் செய்யப்படும். ஓசூரிலிருந்து பெங்களூருக்கு மெட்ரோ ரயில் சேவை தொடங்க முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.
தேர்தல் சமயத்தில் சமையல் சிலிண்டர் விலையை பாஜக அரசு குறைத்திருப்பதை சுட்டிக்காட்டிய ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு தேர்தல் தோல்வி பயம் வந்துவிட்டதாக விமர்சித்தார். பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத திட்டங்களை ஆதரித்து அக்கட்சிக்கு பாதம் தாங்கியாக இருந்து தமிழ்நாட்டிற்கு துரோகம் செய்த பழனிசாமி தற்போது தமிழ்நாட்டை மீட்கப் போவதாக கூறுவதை கேட்டு மக்களே சிரிப்பதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்தார்.
பாஜகவுடன் வெளிப்படையாக கூட்டணி அமைச்சர் அமைச்சிருக்கிறாங்களே, கள்ள கூட்டணியா தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கிற பழனிசாமி கூட்டமும் தோற்கடிக்கப்படணும். பாஜகவை விமர்சிக்காம பாஜகவுக்கு எதிரான கூட்டணின்னு வசனம் பேசுகிறார் கொடநாடு புகழ் பழனிசாமி. பதவி சுகத்தை அனுபவிக்க நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் நீட் தேர்வு எழுத வச்சார். மூன்று வேளாண் சட்டங்களை ஆதரிச்சார். அது மட்டுமல்ல, எந்த விவசாயி பாதிக்கப்படுகிறார் நான் விவாதம் நடத்த தயாராக இருக்கிறேன்னு உழவர்களோட துயரத்தை பார்த்து ஏகடையம் பண்ணி பச்சை துண்டு போட்ட பச்சை துரோகம் செய்தவர் தான் பழனிசாமி. குடியுரிமை திருத்த சட்டத்தை ஆதரிச்சார். அதுல எந்த முஸ்லீமும் பாதிக்கப்படல அப்படிங்கிறாரு. அட்டார்னி ஜெனரல் மாதிரி லா பாயிண்ட் எல்லாம் பேசுறாரு இப்ப பழனிசாமி. பாஜக கொண்டு வர எல்லாத்தையும் ஆதரிச்சு அவங்க பாதம் தாங்கியா இருந்து மோடி அமித்ஷா ரெட்டையருக்கு பௌசா பல்லக்கு தூக்கிய தமிழ்நாட்டு துரோகிதான் பழனிசாமி. இப்ப புதுசா தமிழ்நாட்டை மீட்க போறாராம். இதை கேட்டு தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க. பாஜக இருந்து சிறுபான்மை மக்களை காக்க போறாராம். இதை கேட்டு சிறுபான்மை மக்கள் சிரிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பாழ்படுத்தின அதிமுக, தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜக, அதோட சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள பாமகன்னு இந்த மக்கள் விரோத கூட்டத்தை தோத்து தோற்கடிச்சாகணும்.
தேர்தலில் போட்டியிட பணமில்லை என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியிருப்பதை விமர்சித்த ஸ்டாலின் தேர்தல் பத்திரம் மூலம் பனிரெண்டாயிரம் கோடி ரூபாய் வசூலித்த பாஜக தங்களுக்கு தர முடியாது என்று கூறிவிட்டார்களா என்றும் வினவினார். தமிழ்நாட்டை பாழ்படுத்திய அதிமுக, தமிழ்நாட்டை வஞ்சித்த பாஜகவோடு சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்துள்ள பாமக என இந்த மக்கள் விரோத கூட்டத்தை தோற்கடிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேட்டுக் கொண்டார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.